அன்பு நேயர்களே, தீன் ஒளி நிகழ்ச்சி உங்களின் இஸ்லாம் சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களுக்கும் தெளிவான விளக்கம் கிடைக்கும் நிகழ்ச்சியாகும். இதில் உங்கள் வாழ்வியலுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான சந்தேகங்களுக்கு விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கான நிகழ்ச்சி. உங்களுடைய மேலான ஒத்துழைப்பை பெரிதும் நாடுகிறோம்.
سبحان الله والحمد لله ولا إله إلا الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பேர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். எனது அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா சந்தேகங்களுக்கும் எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான முறையிலே விளக்கங்களை தரக்கூடிய தீனொலி நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய சுன்னத் ஜமாத் பேரியக்க தலைவர், ஹைருல் பரியா மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர், புனித பயணம் மாத இதழ் ஆசிரியர் மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்கள் நமக்கு தெளிவான விளக்கங்களை தருவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்றைய நிகழ்ச்சியில் முதல் நேயராக யார் இருக்காங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம்.
யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நஃபீஸா பேசுகிறேன்.
உங்கள் ஊர் எந்த ஊருமா?
எங்கள் ஊர் திருச்சி.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
அபார்ஷன் பண்ணிக்கிறது வந்து இஸ்லாமில் வந்து பெர்மிட்டடான்னு கேட்கணும்.
சரி
அது மட்டும்தான்.
சரி, ஹசரத் விளக்கம் தருவாங்க.
அதாவது கருக்கலைப்பு மார்க்கத்திலே கூடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. கருக்கலைப்பு அப்படிங்கிறது கூடாதுங்க. காரணம் வந்து அந்த கருக்கலைப்பு ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று 4 மாதத்துக்கு பிறகு உள்ளது, இன்னொன்று அதுக்கு முன்பு உள்ள நிலை. 4 மாதத்துக்கு பிறகு உள்ள நிலையாக இருந்தால் அறவே கூடாது. காரணம் ரூஹு ஊதப்பட்டு விடுகிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதாவது 4 மாதங்கள் ஆகிட்டா
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.